உங்களோட mindset டை மாற்றினாவே போதும், உங்களோட வாழ்க்கையை அதை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மாற்றும். நம்மளோட வாழ்க்கையை நம்மளாலேயே வடிவமைக்க முடியும். நீங்கள் உங்களோட ஆழ் மனசில் உங்களோட மைண்டில் எதை வச்சு எப்பயுமே யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அதன்படி தான் உங்களோட வாழ்க்கையுமே மாறும். ஸோ நம்ம நினைக்கிறது தான் நம்மளோட வாழ்க்கையில் நடக்கும்னு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்ல முடியும். எப்பயுமே ஒரே மாதிரியான mindset வச்சுக்கிட்டு மைண்டில் நெகட்டிவான தாட்ஸ் மட்டுமே வச்சுக்கிட்டு என்னால் முடியாது இந்த மாதிரியே நினச்சிக்கிட்டு வாழ்ந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை எப்படி மாறும்? மாறவே மாறாது. இப்போ மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஒரே mindset டோட இருந்தீங்கன்னா எப்பயுமே உங்களோட வாழ்க்கை மாறவே மாறாது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக உங்களோட mindset மாற்றி யோசிச்சிங்கன்னா உங்களோட வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். நம்ம ஒரு பெருசாக கனவு கண்டா கூட நம்மளாலே அதை நம்ப முடியாது. ஏன்னா நம்ம இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கோம், இப்படி இருக்கோம், நம்மளால் கண்டிப்பாக இந்த கனவு நனவாகுமா, நம்மளால் இந்த கனவை வந்து நனவாக்க முடியுமா அப்படின்னு நமக்குள்ளேயே ஏகப்பட்ட தாட்ஸ். இந்த மாதிரி நம்மளோட மனசே நம்மளோட கனவை வந்து ஏற்றுக்காதப்போ நம்மளால் மட்டும் எப்படி அந்த சக்ஸஸ் அடைய முடியும்? நம்மளோட பழைய எண்ணங்கள் தான் புதிய கனவுகளை வந்து கட்டுப்படுத்துது. இதை ஃபஸ்ட்டு நீங்கள் மாற்றிக்கோங்க. என்னால் முடியாது, நான் தோற்று போயிடுவேன், என்னால் இது கண்டிப்பாக முடியாது, என்னால் ரிஸ்க்லாம் எடுக்க முடியாது, இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்களை மட்டுமே நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா நீங்கள் இப்போ எங்கே இருக்கீங்களோ அங்கேயே தான் நிற்பீங்க. இதை விட்டு உங்களால் ஒரு ஸ்டெப் கூட மேலே வரவே முடியாது. Because negative thoughts உங்கள் மைண்டில் இருந்துச்சு அப்படின்னா நெகட்டிவ் தாட்ஸ் மட்டும்தான் நீங்கள் யோசிப்பீங்க. அதனால் இந்த மாதிரி நீங்கள் யோசிக்கக்கூடாது. இந்த விஷயத்தவே கொஞ்சம் மாற்றி யோசிக்கணும். எப்படி? ஆமாம், இது கஷ்டம்தான், இது ரொம்ப ரிஸ்க் தான், ஆனால் கண்டிப்பாக என்னால் முடியும், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து என்னோடய பெஸ்ட்டை கொடுத்து ஒர்க் பண்ணுவேன், நான் கண்டிப்பாக ஜெயிப்பேன், இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை நமக்குள்ளே இருக்கணும். இப்படி நம்மளோட mindset இருந்துச்சு அப்படின்னா நம்மளால் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியும். முடியாது, செய்ய மாட்டேன், என்னால் முடியாது, நான் தோற்றுருவேன், இந்த மாதிரி விஷயங்களுக்கு நடுவில் என்னால் முடியும், நான் சக்ஸஸ் பண்ணுவேன், நான் ட்ரை பண்ணுவேன், நான் முயற்சி பண்ணி கண்டிப்பாக நான் வெல்லுவேன், இந்த மாதிரி வேர்ட்ஸை வந்து யூஸ் பண்ணுங்கள். உங்கள் மைண்டை நீங்கள் எப்போ கண்ட்ரோலில் எடுத்து அந்த மைண்டை கரெக்டாக மாற்றுறீங்களோ, உங்களோட தாட்ஸை எப்போ மாற்றுறீங்களோ அப்போ உங்களோட வாழ்க்கை ரொம்பவும் பிரைட்டாக இருக்கும். இந்த மாதிரி யோசிச்சிங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையை உங்களால் மாற்ற முடியும். Because mindset தான் நம்மளோட டைரக்டர். ஓகேங்களா? நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கே உட்காந்து யோசி பிளான் பண்ணி ஒரு முடிவு எடுத்துக்கோங்க. உங்களோட mindset இனிமேல் நீங்கள் எப்படி வந்து வச்சுக்க போகிறீங்க, இனிமேல் எந்த மாதிரி தாட்ஸ்லாம் நீங்கள் பேச போகிறீங்க, எந்த மாதிரி தாட்ஸ்லாம் மைண்டில் வச்சுக்க போகிறீங்க அப்படின்னு யோசிங்க. இன்றைக்கே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட வாழ்க்கை நல்ல லெவலில் மாறும். உங்களுக்கு இதை பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் mindset டை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் கீழே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அந்த வீடியோ நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிடும்.